திருச்செந்தூரிலிருந்து முருகன் நான் சொல்கின்றேன், இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் வாழ்விற்கு தேவையான மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து அடையும். உன்னை தேடி வரப்போகின்ற எதுவானாலும் அது உனக்கு மிகுந்த இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். உன்னை விட்டு விலகியது எதுவானாலும் அது சற்று விலகி இருந்தால்தான் அது உன் வாழ்விற்கு நன்மையாக இருந்திருக்கும். தேவைக்கு அதிகமாக நீ எதையும் ஆசைப்படவில்லை. அடிப்படையான தேவைகளுக்கே போராடி கொண்டிருக்கின்றாய். நிம்மதியான வாழ்க்கைதான் கேட்கின்றாய். பிரச்சனைகள் வந்தால் கூட அது ஒரு பாடத்தை புகட்டிவிட்டு சட்டென சென்றுவிட வேண்டும் உன் வாழ்க்கையில். ஆனால் பல பிரச்சனைகள் இன்றளவும் இருந்து துன்புறுத்தி கொண்டிருக்கின்றது. உன்னுடைய திறமையை நீ முழுமையாக பயன்படுத்தவில்லை என்றுதான் நான் சொல்வேன். உன்னுடைய திறமையை நீ மறந்து நீ பயனற்றவனாக உனக்குள்ளே நீயே உன்னை தாழ்மைப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். அந்த தாழ்வான எண்ணத்திலிருந்து நீ வெளியே வந்து உனக்குள் இருக்கும் அந்த திறமைகளையும் சக்திகளையும் பயன்படுத்தினால் உன் பிரச்சனைகள் எல்லாம் துவம்சமாகிவிடும். நான் உனக்கு வழிகாட்டியாக உன் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும் பொழுது எந்த ஒரு துன்பமும் நிலையானது இல்லை. உன் குடும்பத்தை பாதுகாப்பதற்காக போராடுகின்றாய். மாற்றங்களை கொண்டு வர இயங்குகின்றாய். விடாப்பிடியாக ஒரு சிலரினுடைய நடவடிக்கைகள் இருப்பதால் உன் வாழ்க்கையில் அது கஷ்டத்தை கொடுக்கின்றது. ஆனால் மாறாதது எதுவும் இல்லை. எல்லாமே நொடிக்கு நொடி மாறிக்கொண்டேதான் இருக்கின்றது. மனிதர்களுடைய எண்ணங்களும் வாழ்க்கை முறைகளும் அவர்களுடைய செயல் திட்டங்களும் எல்லாமே மாறியபடியே தான் இருக்கின்றது. அதனால் உன் பிரச்சனைகளை நிலை என்று நீ நினைத்து கொள்ளாதே. உன் துன்பங்களை நிலை என்று நினைத்து வருந்தாதே. எல்லாமே கடந்து போகும். உன் வாழ்க்கையில் நிலையானதாக எது எல்லாம் இருக்கப் போகின்றது என்று தெரியுமா? என் மீதான நீ கொண்டிருக்கும் இந்த பக்தி எந்த ஒரு சூழ்நிலையிலும் மாறாதது, அது நிலையானது என்பதை நான் புரிந்து கொண்டேன். இனி நான் கொடுக்க போகின்ற இன்பங்கள் நிலையானதாக இருக்கும். நிம்மதிக்காக ஏங்குகின்றாய். நிம்மதியான உறக்கம் மட்டும் போதும் என்று நினைக்கின்றாய். அந்த உறக்கம் கூட வரவில்லை என்கின்ற பொழுது வாழ்ந்து என்ன பயன் என்கின்ற கேள்வி உனக்குள் எழுகின்றது. சில மனிதர்களால் நீ இந்த அளவிற்கு உன் மனம் வருந்தி நிற்கின்றாய். அந்த மனிதர்களுடைய ஆட்டங்கள் எல்லாம் அடங்கக்கூடிய நேரம் இது. ஒரு சில முடிவை நீ இப்பொழுது துணிச்சலாக எடுத்திருப்பதால் உனக்கு தொல்லை கொடுத்தவர்கள் எல்லாம் சற்று அடங்குவார்கள், அமைதியாவார்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது பழமொழி. ஆனால் அந்த பழமொழி இப்பொழுது உன் வாழ்க்கையில் செயல்பட தொடங்கிவிட்டது.
நீ அமைதியாக இருப்பதை பார்த்து பார்த்து பழகி போனவர்கள் உன்னுடைய கோபத்தையும் சற்று பார்த்து அடங்கட்டும். உன்னுடைய துணிச்சலையும் தைரியத்தையும் பார்த்து மிரளட்டும். உனக்கு வழிகாட்டியாக எப்பொழுதுமே பக்க துணையாக இந்த முருகனுடைய அருளும் ஆசிர்வாதமும் இருக்கையில் எந்த மனிதனையும் கண்டு நீ அஞ்சி நடுங்க வேண்டாம். உன் மனம் நல்ல மனம், உன் குணம் மேன்மையான குணம். அந்த குணமும் மனமும் உன்னை நல்லபடியாக தான் வாழ வைக்குமே தவிர எப்பொழுதும் கீழே இறக்கி தள்ளிவிடாது. எல்லா ரூபத்திலும் நான் உன்னை நின்று காப்பேன். சிரித்த முகத்தோடு தான் இனி உன் முகம் இருக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். இக்கணமே ஒரு முறை என்னை பார்த்து சிரித்துக்கொள். அப்பா நன்றி, நான் இனிமேல் நலமாக வாழ்வேன் என்ற நம்பிக்கை வந்து விட்டது என்று மனதில் சொல்லிக்கொள். இனி வரப்போகின்ற காலம் உனக்கான காலம், நல்ல காலம். நீ தொட்டது எல்லாம் பொன்னாக கூடிய காலம். எதையெல்லாம் நீ தேடிக்கொண்டிருந்தாயோ அது எல்லாம் இனி உன் பின்னால் வரக்கூடிய காலம். உன் பிரார்த்தனைகள் பலிக்கும் காலம், சந்தோஷம் பொங்கும் காலம். இனி நல்லது நடக்கும்.